வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு வலைதள பதிவு ரொம்ப இந்த கால இளம் பெற்றோர்களுக்கு தேவையான பதிவுங்கிறதையும் என்னோட இளமை பருவங்கள் நோக்கி என்னோட சிந்தனைகள் சென்றதையும் இப்போ உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. இந்த காலத்தில் நம்ம பார்க்கக்கூடிய பல விஷயங்களில் ஒன்று இந்த கருத்தரிப்பு மையங்கள் மூலம் உருவாக்கப்படும் இரட்டை குழந்தைகள். சமீபத்தில் கூட ஏதோ ஒரு ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த இளம் தாய் படக்கூடிய பாடை பார்க்கும்போது ஐயோ என்ன இருக்குது, அப்படி பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த குழந்தைங்களோட வளர்ச்சி, எதிர்காலம் எல்லாம் குறித்து பெரிய கேள்விகள் இருக்குது. அதில் சில தெளிவுகளை சொல்லணுங்கிறது இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு. குழந்தைகளின் மூளை வளர்ச்சி முக்கியமான ஒரு விஷயம். ஒரு குழந்தையின் மூளை வளர்ச்சியை அதிகரிக்க ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடங்கள் விளையாடினால் போதுங்கிறாங்க. என்ன விளையாட்டு? நான் பொதுவாக என்னை சந்திக்கக்கூடிய எல்லாம் பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உங்கள் பிள்ளைங்களை கிரவுண்டுக்கு அனுப்புங்க, டீம் கேம் கற்றுக் கொடுங்க என்ன அடிக்கடி சொல்லுவேன். இதை தான் நம்ம எதாக இருந்தாலும் சிவப்பாக இருக்கிறோம் சொன்னால் உண்மைன்னு நம்புவோம் இல்லையா? அதனால் வெள்ளைக்காரன் சொல்கிறான். அதாவது லீட்ஸ் பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு ஆராய்ச்சி செஞ்சு சொல்லியிருக்காங்க, பெற்றோருக்கும் அவர்களது குழந்தைகளுக்கும் இடையிலான குறுகிய தினசரி விளையாட்டு நேரம் இது ஆரம்ப கால அறிவாற்றல் வளர்ச்சியை கணிசமாக அதிகரிக்கும் என்று சொல்லி ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. புத்தகங்களை படிப்பது, இந்த சின்ன சின்ன பிளாஸ்டிக் பிளாக்ஸ் வச்சு விளாடுறது, இவை வந்து கற்பனையில் விளையாட்டுகள்ங்கிறதுனால மூளை வளர்ச்சியை மிக அழகாக தூண்டக்கூடிய செயல்களாக அமையும்னு சொல்கிறாங்க. இது இளம் குழந்தைகளின் ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டின்னு சொல்லக்கூடிய சிக்கல்களை தீர்க்கும் திறன்களை, லேர்னிங் லாங்குவேஜ் மொழியின் மொழித்திறனை மேம்படுத்துவதாகவும் அமையும்னு சொல்கிறாங்க. இந்த கண்டுபிடிப்புகள் காலத்தின் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எவ்வளோ நேரம் அவங்க கூட எடுத்துக்கிறீங்கங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ தரமான நேரம் செலவிடுகிறீர்கள்ங்கிறது முக்கியம்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு வெறும் பதினஞ்சு நிமிடங்கள் கவனம் செலுத்தும் தொடர்பு கூட நீடித்த வளர்ச்சியை நன்மைகளை கொடுக்கும் குழந்தைகள்கிட்டன்னு சொல்கிறாங்க. இதற்கு துணையாக இன்னொரு ஆராய்ச்சி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் சொல்லியிருக்காங்க. ஒரு ரிசர்ச்சில். தங்கள் குழந்தைகளின் அன்றாட வாழ்க்கையில் தீவிரமாக பங்கேற்கும் தந்தைகள் அவர்களின் உணர்ச்சி மற்றும் சமூக வளர்ச்சிக்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை கண்டறிந்துள்ளது. அதாவது குழந்தைகளோட ஆக்டிவிட்டியில் பங்கேற்கக்கூடிய தந்தைகளின் வழிகாட்டுதல் அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்களிக்கிறது என்று சொல்கிறாங்க. ஈடுபாடுள்ள தந்தையர்களை கொண்ட குழந்தைகளை சிறந்த உணர்ச்சி கட்டுப்பாடு, வலுவான சமூக தொடர்பு மற்றும் ஒட்டுமொத்தமாக அதிக நேர்மறையான நடத்தையும் கொண்டிருக்கும் என்று சொல்கிறாங்க. வாழ்க்கை பரபரப்பாகி வருவதால் இந்த ஆய்வுகள் ஒரு பிக் பேங்னு சொல்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஹேமரிங் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லுது. அது குழந்தைங்களோட வளர்ச்சியில் நம்ம கவனம் செலுத்தணுங்கிறத. தந்தையர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையேயான சிறிய அன்றாட தொடர்பு தருணங்கள் நினைவுகளை மட்டும் உருவாக்குவதில்லை, அவை ஒரு குழந்தையின் எதிர்காலத்திற்கான அடித்தளமாக அமைகிறது என்று சொல்கிறாங்க. ஏன்னா குழந்தை வளர்ப்பில் தந்தையின் பங்கு மிக முக்கியங்கிறத இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது லீட்ஸ் பல்கலைக்கழகமும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகமும் சொன்னதாக, அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொன்னதாக இந்த பதிவு சொல்லியிருக்கு. சரி, இப்போ என்னோடய சிந்தனைகள் பின்னோக்கி போகும்போது நான் சிறு அஞ்சு ஆறு வயசு அஞ்சு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா என்னை சைக்கிளில் எங்கே கூப்பிட்டு போனாலும் அடிக்கடி வெளியே கூப்பிட்டு போவார். எங்கே கூப்பிட்டு போனாலும் எனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே போவார். இது என்ன, இது என்ன, இது என்ன, இந்த லைட் போஸ்ட்டை கவுண்ட் பண்ணு, ஒன் டூ த்ரீன்னு கவுண்ட் பண்ணிக்கிட்டே வா, இப்படி சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்பார். எத்தனை கார் நம்மளை கிராஸ் பண்ணுது பாரு, எத்தனை பஸ்ஸு அங்கே நிற்கிது பாரு என்று சொல்லி நம்மளோட விஷயங்களை எனக்கு தூண்டிக்கிட்டே இருப்பார். இதை தாண்டி மறுபடியும் கொஞ்சம் வளர்ச்சி, அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும்போது எங்கள் காரைக்காலில் சாந்தி தியேட்டர்னு ஒரு தியேட்டர் இருந்தது. அதில் ஞாயிற்றுக்கிழமை காலை காட்சி மட்டும் இங்கிலீஷ் படங்கள் போடுவாங்க. எனக்கு புரியும் புரியுதுங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். எனக்கு மற்ற உலக ஞானத்தை கொண்டு வரணும், அது திரைப்படம் மூலமாக வரட்டும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு இங்கிலீஷ் ப படங்கள் பார்க்கக்கூடிய ஆர்வம் இருந்ததுனால என்ன அந்த காலை காட்சிக்கு எப்போதும் கூப்பிட்டு போனது எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. நான் கொஞ்சம் வளர்ந்து பாண்டிச்சேரிக்கு வந்த பிறகு ஒரு பத்து பதினோரு வயசு இருக்கும்போது ஒவ்வொரு வியாழக்கிழமை மதியமும் அப்போ ஸ்கூல் லீவாக இருக்கும். அந்த ஸ்கூல் லீவு டைமில் மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகும்போது என்னை கூப்பிட்டு போய் பாண்டிச்சேரி ரத்னா தேட்டரில் இறக்கி விட்டு போவார், ஏன்னா இங்கிலீஷ் படம் பார்க்குறதுக்கு. ஸோ அப்படி எனக்கு சில படிப்பினையை கொடுத்தது என் தந்தையாரோட நினைவுகள் இப்போ வருது. அதனால் உங்களோட பிள்ளைகளுக்கு குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் பிள்ளைகள் கூட. அது தந்தையை தான் இந்த பொறுப்பு முழுசாக எடுத்துக்கணும்னு கூட சொல்ல மாட்டேன், தாயும் செய்யலாம். ஆனால் அந்த நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைமுங்கிறது குவாலிட்டி டைமாக இருக்கணும். சும்மா உட்காந்து பிள்ளைங்களோட சேர்ந்து டிவி பார்க்குறது, மொபைல் கேம் விளாட்றதுங்கிறத தாண்டி பிள்ளைகளின் அறிவாற்றலை தூண்டக்கூடிய சில செயல்களை செய்யுங்க. ஈவன் பழைய காலத்து விளையாட்டுகளெல்லாம் கூட எடுத்து பிள்ளைகளுக்கு சொல்லி காமிக்கலாம். நினைவாற்றலுங்கும் போது எனக்கு பல்லாங்குழி விளையாடுறதை பற்றி ஒரு பதிவு கூட இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம யூடியூப் சேனலில். பல்லாங்குழி விளாட்றது எவ்வளோ பெரிய நினைவாற்றல் தெரியுமா? அந்த காலத்தில் எங்கள் அம்மா எங்கெல்லாம் உட்கார வச்சு இந்த சீட்டுக்கட்டு ஒன்று விளாடுவோம். அதாவது எல்லா சீட்டையும் அதாவது கவுத்து போட்டுடுறது. கவுத்து போட்டுட்டு ஒரு புல்லுக்கு வந்து ரெண்டு சீட்டு எடுக்கலாம். ரெண்டு சீட்டில் சேமாக பத்து பத்துன்னு இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றுன்னு அர்த்தம். இப்படி ஒரு நினைவாற்றலை பெருக்கக்கூடிய விளையாட்டுகளை பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுடன் சேர்ந்து விளையாடுங்கள். உங்களுக்கும் மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். வாழ்க வளமுடன், நலமே சொல்க.